Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So இந்திய இராணுவத்தில் சேரணும்னு ஆர்வம் உள்ள மாணவர்களுக்கான ஒரு புதிய அனௌன்ஸ்மெண்ட் தான். ஸோ லாக்டவுன் சமயத்தில் தளர்ந்திருக்கக்கூடிய மாணவர்களை வந்து தெம்பூட்டும் விதமாக இந்திய இராணுவத்திலேருந்து நம்ம தமிழக மாணவர்களை சந்தோஷப்படுத்தும் விதமாக என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேலி இன்ஃபர்மேஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்திய இராணுவத்தில் நான் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து மனசால சொன்னால் மட்டும் பத்தாது, கண்டிப்பாக வாய் வார்த்தையை வந்து மெய்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான ப்ராக்டிஸை எடுத்துகிட்டே இருக்கணும். ஸோ அதுக்கான ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை தான் அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் TRICHI rally, Coimbatore rally, Chennai ரேலின்னு சொல்லிட்டு நடந்துட்டு இருக்கோம். ஸோ சென்னையும் கோயம்புத்தூர் ரேலியும் ஆல்ரெடி முடிஞ்சு எக்ஸாமுக்காக பசங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. எக்ஸாமை தான் இன்னும் நடத்தல, அவங்க நடத்திட போறாங்க இந்த கொரோனா இஷ்யூஸ் கொஞ்சம் முடிஞ்ச உடனே. TRICHI RALLY வந்து எப்போ நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் நடக்க போகுது. அப்போ வெயிட் பண்ணாமல் ஆகஸ்ட் மாதம் வந்து இன்னும் ரொம்ப நாள்லாம் இல்லை, இப்போ மே வந்து முடிய போகுது, இன்னும் ஜூன் ஜூலை தான் இருக்குது. ஸோ ஆகஸ்ட்டில் கண்டிப்பாக கொரோனா இஷ்யூஸ் கண்டிப்பாக இந்தியா மீண்டு வந்துரும் நம்புறேன். ஸோ அப்படி மீண்டு வந்தோடனே கண்டிப்பாக ஆகஸ்ட்டில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா திருச்சி ரேலிக்கான ஃபிசிக்கல் வந்து ஃபஸ்ட்டு நடக்க போகுது. ஸோ கைஸ், இந்த லாக்டவுன் சமயத்தை வேஸ்ட் பண்ணாமல் வீட்டில் பண்ணிட்டே இருங்க. ஆகஸ்ட் கன்ஃபார்ம், அவங்க இன்னும் டேட் எந்த விதமாக சேஞ்ச் பண்ணலை. ஸோ அடுத்தது கோயம்புத்தூர் ரேலி எப்போ வரும் சார், சென்னை ரேலி எப்போ வரும் சார்னு கேட்டுட்டு இருந்த அந்த மாணவர்களுக்கான ஒரு நல்ல செய்தி தான் அவங்க கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ரேலி வந்து எப்போ வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகிற நவம்பர் மாதம், அதாவது அக்டோபர் மாசத்துல உங்களுக்கு அதற்கான அப்ளிகேஷன் லிங்கை வந்து கொடுத்துட போறாங்க. ஸோ நவம்பர் மாதம் உங்களுக்கு என்ன வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அதற்கான டேட் வந்து வரப்போகுது. ஸோ நவம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ நவம்பர் மாதம்ன்றது நமக்கு சீக்கிரமா வந்துடும், கடந்து சீக்கிரமா வந்துடும். ஸோ நவம்பர் மாதம் தான் நமக்கு வந்து என்ன வரப்போகுது, கோயம்புத்தூர் ரேலி வரப்போகுது. அதை த அதுக்கு அடுத்து தான் ஜனவரி மாதம், அடுத்த வருடம் தொடக்கத்திலேயே ஜனவரி ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே நமக்கு என்ன வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை ரேலி வரப்போகுது. ஸோ இந்த ரெண்டு அனௌன்ஸ்மெண்ட்டையும் அவங்க அஃபிஷியலாக நமக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ கைஸ், தமிழ்நாடு மாணவர்கள், இந்திய ராணுவத்தில் சேரணும்னு ஆசை கொண்ட மாணவர்கள் தயவு செய்து இப்போதுலேருந்தே ப்ரிப்பேர் ஆக ஆரம்பிச்சிருங்க. எங்கள் சார்பிலையும் நாங்கள் சில கொஷின்ஸ்லாம் உங்களுக்கு அப்பப்போ நாங்கள் போட்டுட்டே இருக்கோம், படிக்க ஆரம்பிச்சிருங்க. கூடவே சேர்ந்து ஃபிசிக்கல்லையும் வந்து பெஸ்ட்டாக கொடுக்கணும், படிக்கிறதுலையும் பெஸ்ட்டாக கொடுக்கணும். நம்ம இந்த வருடம் இந்திய ராணுவத்தில் சேர்ந்தே தீர்றோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட கால் எடுத்து வைங்க. உங்களுடைய அடுத்த அடியை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுற வரையும் thank you, bye.